கும்பத்தில் suriyan இருந்தால் ஒரு திருப்தியற்ற மனநிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு அப்பப்போ வந்து போகும். இவங்களுக்கு அமைகின்ற முதல் மருமகன் அல்லது மருமகள் அப்படிங்கிறவங்க பணிவு, எளிமை இது மிக மிக அவசியமான ஒன்று. இதை மட்டும் இந்த கும்பத்துல chandhiran இருக்கிறவங்க வாழ்க்கையில செயல்படுத்தி பழகிட்டாங்க அப்படின்னா அது உயர்ந்த புகழையும் அந்தஸ்தையும் இவங்களுக்கு கொடுத்துரும். இப்போ கும்பத்துல வந்து sevvai இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், எல்லா விபத்துகள் எல்லாமே இவங்க வாழ்க்கையில கும்பத்துல kethu இருந்தது அப்படின்னா வேகமாகவும் கற்றுக்கொள்ளுகின்ற ஆற்றல், ஆழமாகவும் கற்றுக்கொள்ளுகின்ற திறனையும் கொடுக்கக்கூடியது இந்த கும்ப kethu தான். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இவங்க கத்துக்கணும். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கும்பராசிங்க. கும்பராசியில நவகிரகங்கள் நின்றால் என்னென்ன பலன்களை கொடுக்குங்கிறத இந்த தடையும் பார்க்கலாம். சரி, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் suriyan இருந்தால், கும்பத்துல suriyan இருந்தால் காதல் வெற்றி, திட்டங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். திட்டங்கள் மூலமாக நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த கும்பத்துல suriyan இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிர்வாகத்திறனையும் செய்கின்ற செயலில் அதை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து அதில் நல்ல வளர்ச்சியை அடைகின்ற தன்மை தான் இந்த கும்பத்தில் இருக்கிற suriyan கொடுக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு எவ்வளவு தடைகள், பிரச்சனைகள், இழப்புகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருந்தாலும் அதை தாண்டி கடந்து அந்த வெற்றி அடைகின்ற ஒரு நிலையை கொடுக்கக்கூடியது இந்த கும்ப suriyan. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நிறைய வெற்றிகள் உண்டு, நல்ல லாபங்கள் உண்டு, நல்ல சேமிப்பு, முதலீடு எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனம் ஒரு திருப்தி அடையாது. இன்னும் நான் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கலாம், இன்னும் நான் இதை விட இன்னுமே என்னால் பண்ண முடியும், இதை வந்து எனக்கு இன்னும் லாபம் வந்திருக்க வேண்டியது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியற்ற மனநிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு அப்பப்போ வந்து போகும். அது ஒன்று இதில் முக்கியமாக பார்த்துக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அமைகின்ற முதல் மருமகன் அல்லது மருமகள் அப்படிங்கிறவங்க இவங்களுடைய முதல் குழந்தையினுடைய முழுமையான ஒரு தேர்வாக இருக்கும். அவங்க தான் முதல் விருப்பமாக இருக்கும். அவங்க தான் ஃபஸ்ட்டு அவங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய மருமகன் மருமகளை அவங்க தான் முதல்ல ஓகே பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இதில் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் chandhiran இருந்தார். கும்பத்தில் chandhiran இருந்தது அப்படின்னா இவங்களை எந்த காரியத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் கூட்டிகிட்டு போகிறவங்களுக்கு அந்த காரியம் வெற்றி அடைஞ்சிருங்க.
ஆமாம், ஒரு விஷயத்துல ஒரு பிடிவாதம் பிடிச்சாங்க, ஒரு காரியத்தை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சம்மந்தப்பட்டவரே வேணாங்க போதும் விட்டுறலான்னு சொன்னா கூட இவங்க எடுத்த வேலையை முடிக்காம விடவே மாட்டாங்க. அந்த உடும்பு பிடிம்பாங்கல்ல, அந்த ஒரு உடும்பு பிடி இந்த கும்பராசிக்கு இருக்கு. அந்த கும்பத்துல chandhiran இருக்கிறவங்க கிட்ட அந்த ஒரு குணம் இருக்கும். உன்னை கத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டமானதா இருந்தாலும் சரிங்க கத்துக்குவாங்க. ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணால் செஞ்சுருவாங்க. ஒரு இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணால் போயே தீருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கும்பத்தில் chandhiran இருக்கிறவங்க இவங்க ஒரு காரியத்துக்கு போகணும் அப்படின்னா தனியாக தான் போகணும். இவங்க கூட யாரையாவது கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா அங்கே காரியம் தாமதம் தடையை கொடுத்துரும். அதனால இவங்க தனிச்சு போகிறது இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பணிவு, எளிமை, இது மிக மிக அவசியமான ஒன்று. இதை மட்டும் இந்த கும்பத்தில் chandhiran இருக்கிறவங்க வாழ்க்கையில் செயல்படுத்தி பழகிட்டாங்க அப்படின்னா அது உயர்ந்த புகழையும் அந்தஸ்தையும் இவங்களுக்கு கொடுத்துரும். அடுத்து வந்து கும்பத்தில் sevvai. இப்போ கும்பத்தில் வந்து sevvai இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், எல்லா விபத்துகள் எல்லாமே இவங்க வாழ்க்கையில் சந்திப்பாங்க. ஆனால் வழக்கில் வெற்றி, விபத்திலிருந்து தப்பிச்சிருவாங்க, பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்துருவாங்க, வெற்றி லாபம் எல்லாம் இவங்களையே சேரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இந்த கும்பத்தில் sevvai இருக்கிறது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய நடை, உடை, பாவனைகள், பேசுகிற விதங்கள் எல்லாமே இவங்க வந்து தான்கிற ஒரு கர்வத்தமாக இருக்காங்க, கர்வத்தோடு இருக்காங்க, ஒரு அகம்பாவமாக இருக்காங்க, ஆணவமாக நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் மற்றவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் இவங்களுடைய நடை, உடை, பாவனைகள், செயல்பாடுகள் எல்லாமே. ஸோ அதை மட்டும் இவங்க கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் பணிவாக இருக்கவும் எளிமையாக இருக்கவும் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை அடைய முடியும். அதே சமயத்தில் இவங்களுக்கு கோபம் ஆகாதுங்க. இந்த கோபம், பிடிவாதம், அவசரம், வேகம் இது எல்லாமே இவங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. அதை கட்டாயமாக இவங்க வந்து தவிர்த்துக்கணும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் bhudhan இருக்கிறது. கும்பத்தில் bhudhan இருந்தது அப்படின்னா கடன் எவ்வளவு இருந்தாலும் அடைச்சிடுவாங்க. அதே சமயத்தில் அடமானத்துக்கு ஒரு பொருள் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பொருளை வந்து மீட்டு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி வேலை, இவங்களுக்கு அமைகின்ற உத்தியோகத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது. அந்த வேலை மாறும்போது அது அடுத்தடுத்து உயர்ந்த ஒரு நிலைக்கு இவங்களை கொண்டு போகும். அதே போல் நோய் வந்தாலும் அது குணமடைகின்ற ஒரு இடம் தான் இந்த kumbam. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானங்கிறது தான் kumbam. அதனால இங்கே ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த கிரகத்தாலும் அந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்தினாலும் எவ்வளவு வார்ச்சல்கள் வாழ்க்கையில வந்து பிரச்சனைகளை சந்திச்சாலும் அதை தாண்டி ஜெயிச்சிடுவாங்க. அந்த லாபத்தை இவங்க அடைஞ்சிடுவாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா guru. கும்பத்தில் guru இருந்தால் என்ன, உயர் பதவி உண்டு, அந்தஸ்து உண்டு, பெரியவர்களினுடைய முழுமையான அருள் ஆசி அப்படிங்கிறது இவங்களுக்கு கட்டாயமாக உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இவர்களுக்கு அதன் மூலியமாக லாபம் உண்டு. செய்கின்ற தொழிலில் வெற்றி இருக்கும். தன்னுடைய குணத்தாலேயே தன்னுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை அடைகின்ற தன்மை இதுல உண்டு. அதே சமயத்துல எவ்வளவு செலவுகள் இவங்களுக்கு இருந்தாலும் கட்டாயமா இவங்களுக்கு ஒரு சேமிப்பு அப்படிங்கிற ஒன்றும் இருந்துட்டே தான் இருக்கும். தங்கத்தில் முதலீடு செய்ததும் இவங்க செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் sukkiran. இப்போ கும்பத்தில் sukkiran இருந்தது அப்படின்னா திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, ஒரு ஏற்றம் அப்படிங்கிற ஒன்றை கொடுத்துரும். அதே போல் வாழ்க்கை துணையால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம், வாழ்க்கை துணையால் இவங்களுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கை, இது எல்லாமே இவங்களுக்கு இருக்கு. அதே போல் கூட்டுத்தொழில் செய்தாங்க அப்படின்னா கூட்டுத்தொழில் மூலமாக இவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியும் வளர்ச்சியும் இருக்கு. நண்பர்கள்னால ஆதாயம் உண்டு. நண்பர்கள் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். அதே போல் வந்துட்டு இந்த தேவையில்லாத நண்பர்களோட ஏதாவது சிக்கல்கள், பிணக்குகள், சண்டைகள் அந்த மாதிரி ஏதாவது வந்தாலும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாட்களில் சால்வ் ஆகிடும். அடுத்து வந்து இவங்களுடைய வருமானம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியான இடத்துல சேமித்து வைப்பாங்க, கரெக்டாக முதலீடு பண்ணுவாங்க. அது அனாவசிய செலவுகள் அப்படிங்கிற ஒன்று அந்த இடத்துல வராது. அடுத்து வந்து கும்பத்தில் சனி. கும்பத்தில் சனி இருக்குன்னா சனியோட வீடே அதுதானுங்க. அப்போ அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இவங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு இழப்புகள், தோல்விகள், இந்த மாதிரி எதை செஞ்சிட்டாலும் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வெற்றியையும் கொடுத்துரும், லாபத்தையும் கொடுத்துரும். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இந்த கும்பத்தில் சனி இருந்துச்சு அப்படின்னா தொழில், சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல அபிவிருத்தி உண்டு, ஒரு நல்ல வருமான வளர்ச்சி, ஏற்றங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் கும்பத்தில் சனி இருக்கும்போது ஒன்று, அந்த ஒரு பிடிவாத குணத்தை விட்டுறணும். ஏன்னா அந்த ஒரு பிடிவாதம், நான் நினைக்கிறது சனி, நான் பண்ணுறது சரி, எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஒரு தனிக்காட்டு ராஜா அப்படின்னு ஒரு எண்ணம் அது அப்பப்போ வரும். அதை மட்டும் இவங்க என்ன செய்யணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் தவிர்த்துட்டாங்க அப்படின்னா போதுங்க. கொஞ்சம் பணிவாக இருக்கிறது, மற்றவங்க பெரியவங்க, ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்தவங்களுடைய வழிகாட்டுதல்கள் அல்லது அவங்களுடைய ஒரு அறிவுரைகளை கேட்டு அதுக்கப்புறம் செயல்படுறது இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் rahu இருக்கிறது. இப்போ கும்பத்தில் வந்து rahu இருந்தது அப்படின்னா பேரறிவு, நல்ல ஆராய்ச்சி மனப்பான்மையை கொடுக்கக்கூடியது, மருத்துவ குணத்தை கொடுக்கக்கூடியது இந்த கும்பராகு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள், இப்போ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது, வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் பண்ணுறது, இது எல்லாமே இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், பேராசை கூடவே கூடாது.
அதே போல் அகலக்கால் வைக்கிறது. இப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கு எனக்கு பிஸ்னஸ் தெரியுங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம், அவனுக்கு பிஸ்னஸ் தெரியுங்கிறனால நான் வந்து இதில் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னெல்லாம் செய்யவே கூடாது. தான் தனக்கு நன்றாக தெரிந்த அனுபவம் உள்ள தொழில் மட்டுமே இறங்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேராசைப்படவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு பொருளையோ ஒரு விஷயமோ ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லை ஒரு பெருசாக ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான தகுதிகளை முதல்ல வளர்த்துக்கணும். தகுதிகளை வளர்த்துக்கிட்டாலே rahu அந்த வாய்ப்புகளை உள்ள கொடுத்துரும். ஸோ இது ரெண்டும் முக்கியம். பேராசை கூடாது, அகலக்கால் வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் அந்த தான் அப்படிங்கிற ஒரு கர்வம் அப்படிங்கிற ஒன்று இருக்கக்கூடாது. எளிமையாகவும் பணிவாகவும் இருக்க கற்றுக்கணும். அடுத்து வந்து கும்பக்கேது. கும்பத்தில் kethu இருந்தது அப்படின்னா அருமையான மருத்துவ குணம் இருக்குங்க. அதே சமயத்தில் அமானுஷ்ய தேடுதல்கள் இருக்குது, ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாகவும் கற்றுக்கொள்ளுகின்ற ஆற்றல், ஆழமாகவும் கற்றுக்கொள்ளுகின்ற திறனையும் கொடுக்கக்கூடியது இந்த கும்பக்கேது தான். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இவங்க கற்றுக்கணும். வாழ்க்கையில என்னைக்கும் தோல்வி ஏற்பட்டாலும், இழப்பு ஏற்பட்டாலும், உறவுகள் பிரிந்து போனாலும் அவை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை மட்டும் இவங்க கற்றுக்கிட்டு அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு பயணத்தை தொடர்ந்தாங்க அப்படின்னா இவர்கள் மற்றவர்களுக்கு முன் உதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களை பார்த்து 10 பேர் தன்னுடைய வாழ்க்கையை திருத்திக்கக்கூடிய ஒரு உயர்வான நிலையில இவங்க கட்டாயமாக இருப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா விஷயங்களும் ஒரு அனுபவம், காலம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற அழகான பாடம் அதானே தவிர எந்த கிரகங்களும் நம்மளை வீழ்த்த வரவில்லை, நம்மளை வாழ்த்த வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.